பேரரசர் பேரருளோடும் மாண்புமிகு மாவீரர் சேர்வையார் ஐயாவின் நல்லாசியோடும் அனைத்து இனமான சூரியகுல சோழமுத்தரையர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த காணொலியில் முத்தமிழுக்கு முதன் முதலில் மெய்கீர்த்தி கண்ட பேரரசர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் என்கிற சுவரன்மாறன் முத்தரையர் மன்னருக்கு நேற்று சரியாக 27/2/2024 அன்று திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபம் திறப்பு விழா சீரும் சிறப்போடும் நடைபெற்றது. அந்த நிகழ்வில் AV அறக்கட்டளையின் சார்பில் மாண்புமிகு மாவீரர் சேர்வையார் ஐயாவின் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து காணுங்கள் உறவுகளே.
சாதி இல்லை, எங்கள் உடலில் சாதி இல்லை, எங்கள் உயிரில் சாதி இல்லை. உரிமை வேணும், உரிமை வேணும், உரிமை வேணும், உரிமை வேணும், உரிமை வேண்டும், உரிமை வேண்டும். முத்தரையர் என்றால் கசக்குதா? ஓட்டு மட்டும் இனிக்குதா? முத்தரையர் என்றால் கசக்குதா? முத்தரையர் என்றால் கசக்குதா? ஓட்டு மட்டும் இனிக்குதா? முத்தரையர் என்றால் கசக்குதா? ஓட்டு மட்டும் இனிக்குதா? ஓட்டு மட்டும் இனிக்குதா? ஓட்டு மட்டும் இனிக்குதா? மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், அதிகாரத்தை மீட்டெடுப்போம். முத்தரையர் முதலமைச்சராய். முத்தரையர் முதலமைச்சராய்.
மாணவர்கள் நாங்கள்
வென்றெடுப்போம், விடுதலையை வென்றெடுப்போம், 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 விடுதலையை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், விடுதலையை வென்றெடுப்போம், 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 விடுதலையை வென்றெடுப்போம்.
சாதிக்கான அரசியல் அல்ல,
சாதிக்கான அரசியல் அல்ல,
சாதிக்கான அரசியல் அல்ல,
சாதிக்கான அரசியல் அல்ல, சமூக நீதிக்கான அரசியல்.
சமூக நீதிக்கான அரசியல். நாளை நமது,
நாளை நமது, நாளை நமது, மண்ணும் நமது, அதிகாரம் நமது, விடுதலை நமது, விடுதலை நமது, அதிகாரம் நமது, உரிமை நமது.
நாளை நமது, மண்ணும் நமது, அதிகாரம் நமது, விடுதலை நமது, விடுதலை நமது, அதிகாரம் நமது, உரிமை நமது. நாளை நமது.
நாளை நமது.
வருங்காலம் நாங்களே.
வருங்காலம் நாங்களே.
வருங்காலம் நாங்களே.
வருங்காலம் நாங்களே.
வருங்காலம் நாங்களே.
வருங்காலம் நாங்களே.
மாவீரன் ஏவியின்.
மாவீரன் ஏவியின்.
மாவீரன் ஏவியின்.
மாவீரன் ஏவியின்.
மாணவர்கள் நாங்கள்.
மாணவர்கள் நாங்கள்.
மாணவர்கள் செலுத்தும்.
மாணவர்கள் செலுத்தும்.
மாவீரன் ஏவியின்.
மாவீரன் ஏவியின்.
மாணவர்கள் செலுத்தும்.
மாணவர்கள் செலுத்தும்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பேரரசர் பெரும்பாட்டன்.
பேரரசர் பெரும்பாட்டன்.
இரண்டாம் சுவரன்மாறன்.
இரண்டாம் சுவரன்மாறன்.
முத்தரையர் மன்னனுக்கு.
முத்தரையர் மன்னனுக்கு.
எங்கள் பெரும்பாட்டனுக்கு.
எங்கள் பெரும்பாட்டனுக்கு.
வணக்கம் செய்கின்றோம்.
வணக்கம் செய்கின்றோம்.